நண்பர்களுக்கு வணக்கம். மீனராசி அன்பர்கள், கடைசியாக மீனராசி எல்லாமே ராசி பலன் நிகழ்ச்சியில் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் அனைவருக்குமே நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அடுத்தது நீங்கள் ஜென்மச்சனியினுடைய தொடர்ச்சியில் இருக்கிறீங்க. இந்த இப்போ அடுத்தது ஜென்மச்சனி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலுக்கு மேலே வரப்போகுதுங்கிறது தான் உண்மை. ஜென்மச்சனி எல்லாரும் பாதிப்பாங்களா அப்படின்னா அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி தான் பாதிப்புகள் இருக்கும். இருபது வயசு உள்ளவர்களுக்கு ஒரு பாதிப்பும், நாற்பது வயசை கடந்தவர்களுக்கு ஒரு பாதிப்பும், அறுபது வயசை கடந்தவர்களுக்கு ஒரு பாதிப்பும், இப்படி மூணு வகையாக பிரிக்கலாம். மூணு வகையாக பிரிக்கலாம். நான் மாத பலன் இப்போ சொல்லிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் இப்போ நீங்கள் விரயத்தில் இருக்கீங்கிறது தான் உண்மை. அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி இப்போ இப்போ பத்து வயசு குழந்தைக்கு என்ன விரயம் பண்ண போதும், அவன் என்ன தொழிலாக பண்ணுறான் சம்பாதிக்கிறானான்னு கேள்வி கூட நீங்கள் கேட்பீங்க. பத்து வயசு ஆளுங்களுக்கு அவன் சம்பாதிக்கலை, ஆனால் அவனுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை அவன் அடி அவன் ஒரு அவன் உளுந்த அந்த பையன் உளுந்து அடிப்படுறான்னு வச்சுக்கோங்க. அப்போ யார் செலவு பண்ணுறது? அதை தான் அதை தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரு வீட்டில் வந்து விரயச்சனி நடந்தால் கூட, ஒரு வீட்டில் விரயச்சனி நடந்தால் கூட அந்த விரயச்சனி பெரியவங்க முத கொண்டு அந்த வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் பாதிக்க வைக்கும். ஒரு குழந்தை உளுந்துருது அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் பதறுவாங்க. என்ன அந்த பதற பதற்றத்தை உண்டு பண்ணுறவர் தான் சனியினுடைய வேலை. அதுதான். இன்றைக்கி ஜ விரயச்சனியில் இருக்கிறீங்க, விரயங்களே வந்துகிட்டு இருக்கு. சார் எனக்கு எந்த விரயமும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன். நான் தான் சொல்கிறேனே, ராசி பலனில் இருபது சதவீதம் பேருக்கு தான் ராசி பலன் பொருந்துங்கிறது தான் உண்மை. அப்படி கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த இருபது சதவீதம் பேரில் மூணு பிரிவாக பிரித்தது தான் நான் இங்கே சொல்ல வரேன். குழந்தைகளுக்கு ஒரு மாதிரியாகவும், நடுத்தர வயதினருக்கு வயது கடந்த அறுபது வயது கடந்தவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் இங்கே பலன் இருக்குங்கிறது தான் உண்மை. சரி, இருபது வயசு உள்ளவர்களுக்கு என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கும்? இப்போ நான் அந்த சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, வேலையை எதிர்நோக்கி இருக்கிறவங்க, பரீட்சையை எதிர்நோக்கி இருக்கிறவங்க, வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே வேலை வரும். ஆனால் அந்த வேலை உங்கள் இந்த இந்த விரயச்சனியினுடைய ஆதிக்கம் செலுத்தும் போது வீட்டில் இன்னும் இன்னும் ரெண்டு பேர் யாராவது அந்த ராசியோ இல்லை மீனத்துலேயோ இல்லை கும்பத்துலேயோ இருக்கிறாங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியில் வேலை வரும். அந்த வேலையை தக்க வைக்க முடியாத கஷ்டங்கள் கூடுதலாக கொடுக்கக்கூடிய அமைப்பு அங்கே ஏற்படுத்தும். வேலையில் இருந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கே முதல் ரவுண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் சுற்றுன்னு வந்தது அப்படின்னா அந்த வேலையில் சில படிப்பினைகளை நீங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்கு. அந்த வேலையில் படிப்பினைகள்னால் என்ன? வேலை எப்படி நீங்கள் செஞ்சாலும் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அது மேலே குறைய சொல்கிறவங்க உங்கள் மேலே இருக்கிறவங்க, குறை உயர் அதிகாரிகளோ மேலே இருக்கிற அதிகாரிகளோ சூப்பர்வைசர் மேனேஜர்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக உங்கள் அவங்க தாக்குதலுக்கு நீங்கள் ஆளாவீங்க. தாக்குதல்னா அடி அதல்ல, தாக்குதல்னா உங்களுடைய வார்த்தை தாக்குதல், உங்களுடைய வேலை நீ சரியாக செய்யலை அப்படிங்கிறது உங்கள் மேலே இருக்கக்கூடிய குறைகளை அவங்க சுட்டி காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நீ சரியாக தான் செய்வேன், ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ சரியாக செய்யலை அப்படிங்கும்போது அப்போ அந்த அளவுக்கு அழுத்தத்தை கொடுத்து கொடுத்து பேசும்போது நீங்கள் இந்த இருபது வயசை கடக்கிறவங்களுக்கு எப்போ பொறுமை பத்தாது. இருபது வயசு வாலிபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேகம் ஜாஸ்தி, கொஞ்சம் ரத்தம் சூடாக இருக்கும். அந்த அமைப்பில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பொறுமை பத்தாது, என்ன நீ சொல்கிற மாதிரி நான் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, நான் வேறு இடத்துக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருவீங்க.
அந்த பொறுமையின்மையை உண்ட உண்டாக்குறவர் பொறுமையின்மையை உண்டாக்குறவர் சனி தான். உங்களுடைய எண்ணங்களை தூண்டுபவர் சனி தான். நீங்கள் பொறுமையற்றவர்களாக ஆக்குபவரும் சனி தான். அதனால தான் நாங்கள் இப்போ இவ்வளோ தூரம் நாங்கள் இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில் சொல்கிறது கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லாத்துலேயும் மீண்டும் நீங்கள் வெளியே வரலாம் அப்படின்னு. பொறுமையாக இருக்கக்கூடாது. நீங்கள் சில பாடத்தை கற்றுக்கணுமே. நல்லவன் யார் கெட்டவன் யார் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்கிறது தான் விரயச்சனியுடைய அமைப்பு. அப்போ அந்த விரயச்சனி அமைப்பில் இருபது வயசு உள்ளவர்களுக்கு நோய் வரலாம், கடன் வரலாம். என்ன இந்த மாதத்தினுடைய பலன் பிரகாரம் நாம் சொல்ல வரேன். நோய் வரலாம், கடன் வரலாம், அசிங்கம், அவமானம் இதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக வரக்கூடிய மாதமாக இருக்குது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இது. செலவுகள் கூடுதலாக இருக்கும். கடன் வாங்கிட்டீங்கன்னா திருப்பி கட்ட முடியாது. ஏற்கனவே வாங்கின கடனையும் கட்ட முடியாத நிலையில் இருக்கிறீங்க. வேலைக்காக வாங்கின கடன், நான் வேலைக்கு சேர்ந்தேன், பத்து லட்ச ரூபா கட்டி வேலைக்கு சேர்ந்தேன், என் சம்பளம் பூரா போட்டால் கூட நான் சாப்பிட முடியல, கடன் கட்டுறதுக்கே சரியாக இருக்குது, வட்டி கட்டுறதுக்கே சரியாக இருக்குது. இதெல்லாம் பண்ணுதான். கடன் வாங்கி நீங்கள் வேலை செய்கிற நாம் நாங்கள் உங்களை கடன் வாங்கி வேலைக்கு போகணும்னு சொல்ல, இந்த அமைப்பில் உங்களுக்கு கடன் வாங்கி வேலைக்கு போனாங்கிற ஆசையை தூண்டுறாரு சனி. நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்க, இப்போ அதை சமாளிக்க முடியல. ஒரு ஆள் வருமானம், குடும்பத்தையும் பார்க்க முடியாது, அதே சமயத்தில் கடனையும் கட்ட முடியாது, வட்டியும் கட்ட முடியாது. இதுதான் ஒரு ஆள் வருமானம்னு சொல்கிறோம். மற்றவர்களுக்கு அந்த உழைப்புக்குண்டான வருமானம் அங்கே தராது. ஒரு வீட்டில் ஒரு ஆளுக்கு அந்த ஜென்ம இது விரையச்சனின்னு ஓடி இருந்தால் கூட மீனத்தை பொறுத்தளவில் நீங்கள் வந்து எந்த ஒரு நல்ல காரியங்கள்னு சொல்லக்கூடிய அமைப்பில் தேவையில்லாத செலவுகள் வரும். நல்ல காரியத்துக்கு உண்டான செலவு தான் பண்ண முடியாது. தேவையில்லாத செலவுனா என்ன? மருத்துவ செலவு தேவையில்லாதது தான். அப்போ உயிரை காப்பாற்றி ஆகணும். அப்போ அந்த தேவையில்லாத செலவு பண்ணுவார். நீங்கள் கடன் ஒரு இடம் வாங்குறீங்க, கடன் வாங்குறீங்க, கடன் கடன் வாங்கி இடத்த வாங்குறீங்க, கட்ட முடியல, அதுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் பார்த்தோம்னா நாம் வந்து ஏன்டா இந்த இடத்த வாங்கணும், அதுக்கப்புறம் இந்த இடத்த வாங்கணும், இன்றைக்கி வட்டிக்கே சரியாக போச்சு, இது விற்றா கூட நம்ம அந்த வட்டி கணக்கு வராது அப்படின்னு ஒரு மனசெல்லாம் சங்கடப்படுற அமைப்பு இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். வெளியில் அதிகாரிகளாம் உங்கள் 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 தொழில் ரீதியான அமைப்பில் அரசு வேலையில் இருக்கிறவங்க, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, மேலதிகாரிகளுடைய அழுத்தம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நீங்கள் வேலையை வேலையே செய்ய முடியாது. நிறைய பேர் நிறைய பேர் இந்த சனியினுடைய ஆதிக்கத்தில் வேலையை லீவ் போட்டுட்டு வேலையை செய்ய முடியாத மன அழுத்தத்தில் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துருக்குறோம். இதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது என்னென்னா, தவறு நடந்து இந்த இப்போ இந்த இந்த பாவகம் என்ன சொல்லுது, பன்னெண்டில் சனி பாபத்துவம்னு சொல்கிறான். பாவகிரகங்கள் பன்னெண்டில் வரும்போது தவறு செய்து நீங்கள் இதான் பன்னெண்டாம் இடம் என்ன, இப்போ பன்னெண்டாம் இடத்துல கெட்ட கிரகம் இருந்துச்சுன்னா, ஒரு கடுமையான பாவகிரகம் இருந்துச்சுன்னா தப்பு செஞ்சு ஜெயிலுக்கு போயிடுவீங்க. இதெல்லாம் நீங்கள் ரொம்ப பார்த்து உஷாராக எச்சரிக்க வேண்டிய இது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அந்த பன்னெண்டாம் பாவகம் எப்படி அன்னைக்கு கோச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் மற்ற பலன் அங்கே எடுக்கப்படும். அதனால் பன்னெண்டாம் பாவகம் ரொம்ப மோசமாக இருக்குது. தேவையில்லாமல் தவறுகளையும் தேவையில்லாத அசிங்கத்தையும் அவமானத்தையும் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி அது வரும். பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் கெட்ட பேர் வரும், ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் கெட்ட பேர் வரும். பெற்றோர்கள் அதை கொஞ்சம் பார்த்து தடுத்து அவங்களுக்கு என்ன வழிமுறை சொல்லணுமோ என்ன அறிவுரை சொல்லணுமோ அத்தனையும் சொல்லி நீங்கள் அதிலேருந்து கொண்டு வரணும். பொதுவாக ராசி பலன் நிகழ்ச்சியில் வந்து தசாபுத்தி அமைப்புகள் கூடுதலாக நல்லா நல்லா இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு அந்தளவுக்கு வராதுன்னு நான் சொல்ல வரேன். இது விரையச்சனியாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு செலவுகள் வரும், அது நியாயமாக போயிட்டுருக்கு. நியாயமான செலவு நியாயமான கடங்கிற மாதிரி போட்டிருக்கு, கட்டக்கூடிய தகுதியில் இருக்கிற அமைப்பில் கூட போயிடும். ஆனால் தசாபுத்தி பாதிப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள்லாம் பொருந்தும். ஆக ஒவ்வொரு வயசுக்கும் ஒவ்வொரு மாதிரி. அப்போ அறுபது வயசை கடந்தவர்களுக்கு வெளியூர், வெளி மாநிலம், வெளி ஏன்னா ஜ எப்பயுமே இந்த விரைய சனின்னு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் விரைய சனியும் அஷ்டம சனியும் தாங்க கொஞ்சம் வெளியில் துரத்தும். ஒன்று கடன் பட்டுட்டு வெளியே போக வைக்கும், இல்லைன்னா தொழில் ரீதியாக வெளியே போக வைக்கும். இங்கே தொழிலே இல்லாதவங்களுக்கு பண்ணி விட்றோம். நிறைய பேருக்கு அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருந்தும் இந்த வார்த்தை. நிறைய பேருக்கு இங்கே தொழில் இல்லாத குறிப்பிட்ட நாள் வரைக்கும் சொந்த இடத்துல சுய தொழில் பண்ணிகிட்டு இருப்பான். அரசாங்க வேலையில் இருந்தவங்க கூட சொந்த இடத்துல சொந்த ஊர் பக்கமே ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டரில் இருப்பாங்க. அவங்கள கூட தூக்கி இடமாற்றம் பண்ணிடும். சனியினுடைய வேலையே டிரான்ஸ்ஃபர், அவ்வளோதான். அது எங்கெங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்கிறதான் சொல்ல முடியாது. அதே சமயத்தில் தன் அந்த சனி புத்தியில் வெளிநாடு இருக்கிறவங்களும் இருப்பாங்க. நம்ம வெளிநாட்டில் தானே இருக்கிறானே, நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா. நிறைய பேர் நம்மளை கேள்வி கேட்குறது அதுதான். ஏழரை சனி பிடிக்குதுங்க, நான் வெளியில் போயிட்டால் நல்லா இருப்பேன், நான் வெளியில் போயிட்டால் நல்லா இருப்பேங்கிறதுல எங்கே போனாலும் நல்லா இருக்க முடியாது. ஆனால் வெளியில் அனுப்புவோம். சனியினுடைய அமைப்பு அதுதாங்க. விரைய சனி என்ன பண்ணுவார், எங்கே போனாலும் நல்லா இருக்க முடியாது, ஆனால் வெளியில் தான் அனுப்புவார். உங்கள் உள்ளூரில், ஏன்னா உள்ளூரில் தான் உங்களுக்கு அத்தனை தொந்தரவும் கொடுக்குறாரு. எங்கே போனாலும் செல்வாக்கும் இல்லை, மரியாதையும் இல்லை, தொழிலும் இல்லை. அப்போ நீ என்ன பண்ணுவ, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெளியில் போங்கிற அமைப்பு அங்கே கொடுக்கும். இந்த மாதம் பூராமே அந்த அமைப்பு அங்கே உங்களுக்கு ஓடிட்டு இருக்குங்கிறது உண்மை. அதனால் இந்த மாதம் மட்டும் இல்லை, குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதிரி வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா விபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பும் இந்த மீனராசிக்கு உண்டு. விபத்து நடக்கலை அப்படின்னா கடுமையான கடன் பிரச்சனையில் மாட்டக்கூடிய அமைப்பு இந்த மீனராசி அமைப்பு நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் உண்டு. கடுமையான கடன் அப்படின்னா அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி தான் அதையும் நாங்கள் சொல்கிறோம். அந்த என்ன இருபத்தஞ்சி வயசு உள்ளவங்க கூட கடன் லட்சக்கணக்கில் கடன் வாங்கிடுவான், லட்சக்கணக்கில் கடன் பட்டுருவான். அந்த கடனை வந்து கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இல்லையான்னு தெரியாத அளவுக்கு கடனை கூடாது நிறுத்துறோம். இந்த ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் இப்படிங்கிற லெவலில் போகிறவங்க மாட்டிக்குவீங்க. ட்ரேடிங்கில் போகிறவங்க எல்லாமே கம்ப்ளீட் மாட்டுவீங்க. சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, சொன்னாலும் கேட்குற நிலைமை இல்லை. அது ஆணாக இருந்தானே பெண்ணாக இருந்தானா, நாற்பது வயசாக இருந்தானே ஐம்பது வயசாக இருந்தானே, ட்ரேடிங்கில் அள்ளி குவிச்சிக்கிட்டு இருந்தேன் நான், இப்போ திடீர்னு பார்த்தா ஐம்பது லட்சம் போச்சு. எத்தனை பேர் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல மாத சம்பளம் ஒரு லட்ச ரூபா எண்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், நான் பேசாமல் அதை வச்சுக்கிட்டு குடும்பத்தை நடத்திட்டு போக வேண்டியது, போக மாட்டாங்க. அவங்களுக்கு கொண்டு போய் மாட்ட வைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த சம்பளத்தையே வாழ்நாள் பூரா கட்டினா கூட அவங்க கடன் பட்ட முடியாது. அந்த அளவுக்கு அவங்க சூதாட்டம், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்னு போய் அழிஞ்சி அவங்களுக்கு கொண்டு போய் மாட்ட விட்டுரும். அதுதான் அங்கே இருக்கிறது. அதை மற்ற அமைப்பு வந்து அவங்க அப்போ நான் எப்படி இருப்பாங்க, உயிரோடு இருப்பாங்களா இல்லையாங்கிறதுலாம் அவங்க தசாபுத்தி ஜாதக அமைப்பு பொறுத்து. ராசி பலன் நிகழ்ச்சியில் சொல்லக்கூடியது இந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்கெல்லாம் நீங்கள் எச்சரிக்கைப்படுத்துறதுக்காக தான் இந்த நான் இந்த ராசி பலன் நிகழ்ச்சியெல்லாம் இதை சொல்லிகிட்டு இருக்கிறேன். அப்போ மீன ராசி அப்படிங்கும்போது விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி, ஒருவேளை சனி புத்தி நடந்துக்கிட்டு இருந்தால் கூடுதலாக நீங்கள் சிக்கலில் மாட்டுவீங்கிறது தான் உண்மை.
ஏன்னா கோச்சாரத்தில் சனி வர்ற இடங்கள் தான் ம மனுஷனை ஆட்டி படைக்குது. அந்த ஏழரை ஆண்டுகள்ங்கிறது குறிப்பாக வந்து அந்த பன்னெண்டாம் இடத்துல தொடர்பில் இருக்கும்போதும் ஜென்மத்தில் தொடர்பில் இருக்கும்போதும் அவங்க சுய நட்சத்திரத்தில் பண்ணும்போது கடுமையான தாக்குதல், கூட தாக்குதல் இருக்கும். வேலையவே அரசு வேலையில் இருக்கிறவங்களையும் வேலை இழந்தவங்களாம் நான் பார்த்துருக்குறேன். அதேமாதிரி பணத்தை நீங்கள் வந்து எப்படி பண்ணால் இந்த பாருங்கள், இன்றைக்கெல்லாம் வந்து நீங்கள் இப்போ சம்பாதிக்கிறது பணமே இல்லை, சம்பாதிக்கிற காசு சாப்பிடவே முடியாது. அந்தளவுக்கு தான் இன்றைக்கி பொருளாதாரம், இன்றைக்கி சம்பளம், இது எல்லாமே இருக்குது. அதன் பிரகாரம் எச்சரிக்கையாக நீங்கள் செயல் பண்ணுங்கிறது தான் உண்மை. வேலையை புதுசாக எதிர்பார்க்கிறவங்களும் ஏழரை சனியில் வேலை வாய்ப்பு கொடுக்கும். புதுசாக அரசு வேலை எதிர்நோக்கி பரீட்சை எழுதிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும். அது இந்த மாதத்தினுடைய அமைப்பு. இந்த மாதத்தினுடைய அமைப்பில் நீங்கள் கடன் கடன் வாங்கி, ஒரு சிலருக்கு கடன் வாங்கி நீங்கள் வேலையை தேடி போயிட்டுருக்கிறீங்க, இந்த பணத்தை கட்டலான் இருக்கேன், அந்த நம்ம ஜாப்பு கொடுக்குறேங்கிறாங்க, வேலை வாங்கி தர்றேங்கிறாங்க, இவ்வளோ பணம் கேட்குறாங்க, கட்டலான் இருக்கிறேன், அது வாய்ப்பு இருக்குது. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ அதுலேயும் நீங்கள் தப்பிச்சு வர்ற அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு தசாபுத்தி கூடுதலாக சாதகமாக இருக்கிறவங்களுக்கு மட்டுமே அந்த வாய்ப்பு கூடுதலாக கொடுக்கும். அதனால் மீனராசி அன்பர்கள் எல்லாருமே இந்த ஆடி மாதம் பூராவுமே உங்களுக்கு ஒரு சுபமாக இருக்கும், வளர்ச்சியை குறிக்கும். பொதுவாகவே இந்த ராசியில் போ ப ச சனி உங்களுக்கு ஜென்மத்தில் வரும்போது மட்டும்தான் கொஞ்சம் பா பா பாதிப்புகள் கூடுதலாக இருக்குமே தவிர இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு அந்தளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. செலவுகள் உண்டு, செலவுகளை சமாளிப்பீங்க, சமாளிக்கிற அமைப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.